சிவபுராணம் எல்லைகளுக்கு உட்படாத அபரிவிதமான சக்திகளை தன்னகத்தே கொண்டு எல்லாம் கொண்டவராகவும், ஆனால் எதிலும் பற்று இல்லாமல் அமைதியாக இருந்து யோக நிலையில் அமர்ந்து பல திருவிளையாடல்களை புரிந்த சிவபெருமானை பற்றியும் அவரால் இயற்றப்பட்ட பல திருவிளையாடல்களை நாம் இங்கு காண்போம். புராணம் என்பது நம் முன்னோர்களால் எக்காலத்தில் வாழும் மானிட பிறவிகளுக்காக அளிக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் ஆகும். புராணம் என்றால் தொன்மை என்று பொருள். பல பெருமைகளைக் கொண்ட தொன்மையான நம் நாட்டில் வாழ்ந்த முன்னோர்களால் எதிர்காலத்தில் நிலவும் சங்கடங்களை களையவும் அறவழியில் சென்று தீர்வு காணும் விதமாக இயற்றப்பட்ட கதைகளின் சங்கமம் ஆகும். விந்தைகளுடன் கூடிய பல நன்மை பயக்கும் கதைகளையும் ஞான மார்க்கத்தின் அவசியத்தையும் பல யுகங்களாக காலம் தவறாமல் அனைவரிடத்திலும் இனிமையாகவும் எளிதில் புரியும் வண்ணம் இறைவனை கொண்டு படைக்கப்பட்ட அரும் பெரும் ஞான பொக்கிஷம்தான் இந்த புராணம். இதுபோன்ற இன்னும் மேலும் சிவபெருமானை பற்றி தெரிந்து கொள்ள நமது சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் மாலை 7 மணிக்கு வீடியோ வெளியிடப்படும். நோட்டிபிகேஷன் வரவில்லை என்றால் நமது சேனலுக்குள் சென்று பார்க்கவும். ஓம் நமச்சிவாயா.